Hello friends, இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியாகவும் ரொம்ப டேஸ்டியாக எஃபெக்டிவான ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி தான். கொள்ளும் பாசி பருப்பும் போட்டு தோசை எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு கொள்ளும் பாசி பயிரும் ஈக்குவலாக குவான்டிட்டி எடுத்துகிட்டு ரெண்டு வரமிளகா சேர்த்தி ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சிடுறேன். அடுத்த நாள் காலையில் இது எல்லாத்தையுமே சேர்த்தி அரைச்சி கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்தி நல்லா அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா காலையில் இன்ஸ்டண்ட்டாக தோசை ஊற்றலாம். சோடா இல்லை ஈனோ இல்லை ஃபர்மெண்டேஷன் கூட பண்ண வேண்டாம். நல்ல பர்ஃபெக்டான தோசை கிடைக்கும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணும்போது இது போல் ப்ரோட்டீன் ரிச்சான உணவு சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நல்லா சீக்கிரமாக வெயிட் லாஸ் ஆகும். டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ் கூட ரொம்ப தாராளமாக சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம இதில் அரிசி சேர்த்துறதே கிடையாது.